Chengalpattu மாவட்டம் நெம்மேலியில் விளம்பர திமுக அரசு புதிய நீர்த்தேக்க தொட்டி ஒன்றை அமைப்பதற்கு மீனவர்கள், சமூக ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
chengalpattu மாவட்டம் Nemali பகுதியில் இயற்கையாக அமைந்துள்ள கழுவேலி உப்பங்கடி நீர்நிலையில் புதிய குடிநீர் நீர்த்தேக்கம் அமைக்கப்படும் என விளம்பர திமுக அரசால் அறிவிக்கப்பட்டது. இதற்கு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியிருப்பது அப்பகுதி மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு காரணம் கழுவேலி உப்பங்கழியை நம்பி 10க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களின் வாழ்வாதாரம் உள்ள நிலையில் புதிய நீர்த்தேக்க திட்டத்தால் மீன்பிடி தொழில் பாதிப்படையும் நிலை ஏற்பட்டுள்ளது. உப்பங்கழியை நம்பி மீன்பிடி தொழில் செய்து வரும் மீனவர்களின் கருத்துக்களை கேட்காமல் அவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்து புதிய நீர்த்தேக்கம் அமைப்பது ஏற்புடையதல்ல என எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் மீனவ மக்கள்.
கிட்டத்தட்ட 18 மீனவ கிராம மக்கள் வந்து அந்த இடங்கள்ல தான் மீன்பிடி தொழில் வந்து பாரம்பரியமாக காலங்காலமாக செஞ்சுன்னு வராங்க. இப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உப்பங்கழியாகவும் உப்பு நீர் இருக்கக்கூடிய இடம். இந்த இடங்களில் வந்து இறால் உற்பத்தி ஆகும், நண்டு உற்பத்தி ஆகும், சில வகையான மீன்கள் வந்து உற்பத்தி ஆகிட்டு ஒரு பக்கம் கோவளம் முகத்துவாரம் வழியாக கடலில் போய் கலக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் அந்த முகத்துவாரம் வழியாக கடலில் போய் கலக்கும். இப்போ அந்த chengalpattu மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர்களுக்கும் கடலில் அந்த வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த உப்பங்கழியை தான் நல்ல நீர்த்தேக்கமாக மாத்துறேன்னு ஒரு பொய்யான தகவலை சொல்லி இப்போ ரொம்ப வேகமாக வேலையை அவசர அவசரமாக பண்ணின்னு இருக்காங்க. நாங்கள் கடந்த ஒரு மாதமாக இங்கே நீலாங்கரையில் இருக்கக்கூடிய மீன்வளத்துறை உதவி இயக்குனர் அலுவலகமாக இருக்கட்டும், சென்னையில் மீன்வளத்துறை இயக்குனராக இருக்கட்டும், அதே போல் chengalpattu மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொருத்தருக்கும் கடிதத்தை கொடுத்துட்டு எங்களோட ஒட்டுமொத்த மீனவ மக்களோட வாழ்வாதாரம் வந்து மிக கடுமையாக பாதிக்குது.
இந்த பகுதிதான் சென்னை புறநகர் பகுதியில் எஞ்சியிருக்கும் ஒரே உவர்நீர் ஈரநிலமாகும். பழைய மாமல்லபுரம் சாலையின் மேற்கு பகுதியில் 500 கிராமங்களில் உள்ள பல்வேறு ஏரிகளிலிருந்து வெளியேறும் மழைநீர் பக்கிங்காம் கால்வாய் வழியாகத்தான் கடலில் கலக்கிறது. இதனால கடலுக்கும் நிலத்துக்குமான ஒரு பயோ காரிடாராகவே Nemali பகுதி செயல்பட்டு வருகிறது. மேலும் இப்பகுதியில் 195க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து செல்வதாக கூறப்படுகிறது. இப்படி சூழலியல் சிறப்புமிக்க பகுதியில் நீர்த்தேக்கம் அமைக்கும் பட்சத்தில் கடலுக்கும் நிலத்துக்குமான தொடர்பு துண்டிக்கப்பட்டு சூழலியல் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அபாயம் நிலவுவதாக சூழலியல் ஆர்வலர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
இது மிக கடுமையான சுற்றுச்சூழல் வாழ்வாதார பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது.
உப்பங்களி அப்படின்னு சொல்லும்போது அது மிக அருமையான உயிர் துடிப்பு மிக்க பல்லுயிரின வளமிக்க ஒரு பகுதியாக இருக்குது. ஏறக்குறைய 195 வகையான பறவைகள் மட்டுமே அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு டைவர்ஸான பறவைகள் இருக்குது அப்படின்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய மீன்கள், மற்ற உயிரினங்கள், ஊர்வன போன்ற உயிரினங்களுடைய உயிர் பன்மைத்துவம் எவ்வளவு அதிகமாக அங்கே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். பொதுவாக இந்த மாதிரியான பகுதிகளை, நீர்நிலைகளை நீர்த்தேக்கமாக மாற்றுவது அப்படிங்கிறது வந்து அங்கே முதன்மையாக வந்து அந்த பகுதிகளை ஆழப்படுத்துவது வந்து ஒரு முதன்மையான விஷயமாக இருக்கும். அந்த பகுதிகளை ஆழப்படுத்தும் போது இங்கே இருக்கக்கூடிய உயிர் சூழல், அதில் இருக்கக்கூடிய நீரியல் இயல்புகள் முழுமையாக சிதைந்து அங்கே இருக்கக்கூடிய முழுமையாக இந்த உயிர் பன்மைத்துவம் அழிந்து போவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு.
Nemali புதிய நீர்த்தேக்க திட்டத்திற்கான பணிகள் நவம்பர் மாதத்தில் தொடங்கப்பட்டு கடலோர ஒழுங்குமுறை ஆணையத்தின் ஒப்புதலுக்காக வல்லுநர் குழுவிடம் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் 25க்கும் மேற்பட்ட ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசு முறையான ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் 16 நாட்களில் கடலோர ஒழுங்குமுறை ஆணையத்திடம் இருந்து அனுமதி பெற்றுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளின் தன்மையை அறிந்து கொள்ள உதவும் நீரியல் ஆய்வுகள், நிலத்தடி நீர்ப்போக்கு குறித்த ஆய்வுகள், குடிநீர் விநியோகம் குறித்த ஆய்வுகள் உள்ளிட்ட ஆய்வுகளை மேற்கொள்வது அவசியம். இவை எதையுமே முறையாக செய்யாமல் சுமார் 342 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை அவசர கதியில் அடிக்கல் நாட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைப்பது ஏன் என சூழலியல் ஆர்வலர்களும் மீனவர்களும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
ஒரு சிக்கலான திட்டம், இதில் நிறைய பிரச்சனைகளை பார்க்க வேண்டியது இருக்குங்க. உயிர் பன்மைத்துவம், அங்கே இருக்கக்கூடிய ஹைட்ராலஜி எப்படி இருக்குது, இந்த திட்டத்தினுடைய சாதக பாதகங்களை வந்து ரொம்ப டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்கும். குறைந்தபட்சம் 25 முக்கியமான ஆய்வுகளை செய்திருக்கணும் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு நீர்வளத்துறைக்கு இங்கே ஒரு கோரிக்கையாக கடற்கரை ஒழுங்காற்று வாரியம் வந்து கேட்டிருக்குது. ஆனால் இதில் எந்த ஆய்வுகளையும் முறையாக செய்யாமல், எதையுமே செய்யாமல் நேரடியாக இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டுவது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகவும் அதிர்ச்சிகரமான விஷயமாக இருக்குது. மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்குறோம். தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த அடிக்கல் நாட்டக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து பின்வாங்கி ஒரு தீவிரமான ஆய்வுகள் மேற்கொண்டு அதற்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு பூவுலகின் நண்பர்கள் சார்பில் நாங்கள் கேட்டு.
புவி வெப்பமயமாதல் உள்ளிட்ட காலநிலை மாற்றங்களிலிருந்து தற்காக்கும் இயற்கையின் கேடயமாக செயல்பட்டு வரும் கழுவேலி உப்பங்கழி பகுதியில் சூழலியல் தன்மையை மாற்றி நீர்த்தேக்கம் உருவாக்குவது இயற்கைக்கும் அப்பகுதி மக்களுக்கும் விளைவிக்கும் பேராபத்தாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய இந்த Nemali புதிய நீர்த்தேக்க திட்டத்தை திமுக தலைமையிலான அரசு உடனே கைவிட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக செய்தியாளர் முகமது ஜெயிலானி.